இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. பட் என்னதான் வந்து நாங்கள் வெளியே ஒரு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு மேலே லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கூட எங்களுக்கு வராத ஒரு குழந்தை பாக்கியம் வந்து உங்கள்கிட்ட வந்தால் கம்பல்சரி நூறு சதவீதம் வரும். ம்
ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா மைய அரைக்கணும். மைய அரைச்சி பூண்டு வந்து நாலு பல் சேர்க்கணும். இதை கூட மிளகு வந்து ஏழு மிளகு சேர்க்கணும்.
ம் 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 ஓகே. கம்பல்சரி மறுபடியும் நான் ஒரு தடவை உங்கள் இவங்க முன்னாடி கேட்டுக்கிறேன், கண்டிப்பாக இங்கே வந்தால் நாங்கள் நினச்ச குறைகள் வந்து நிறைவேறுமா?
வந்தால் தான் அவங்க அதாவது வந்து நான் எப்படி மருந்து கொடுக்குறேன்றது அவங்களுக்கும் தெரியும், எவ்வளோ அது நான் பாதுகாப்பாக கொடுக்குறேன்றதும் தெரியும் அவங்களுக்கு.
ம்
நூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் கம்பல்சரி அது உ உருவாகும். அது வந்து சக்ஸஸ் ஆகும்.
ம் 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 ஓகே.
நிறைய பேருக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு.
ரைட்டு. இதெல்லாம் வெளியே யாருக்கும் தெரியறதில்ல.
நம்ம நிறைய பேருக்கு தெரியறதில்லை.
ம்
அது தெரிஞ்சவங்க கூட இந்த இதை வந்து நீங்கள் தெரிஞ்சவங்க அங்கேயே கூட யூஸ் பண்ணுங்கள். எங்கிட்ட தான் வரணும்னு ஒன்றும் கட்டாயப்படுத்தலை.
ஓகே.
அங்கேயே தெரிஞ்சவங்க இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இழந்த இலை, அதாவது இழந்ததை திருப்பி தர வேண்டிய பொருள் இந்த இலை மட்டும்தான்.
ஓ ஓ ஓ அதான் இழந்த இலை.
அப்போ இருக்கும் வந்து ஆமாம், இதுதான் வந்து இழந்த இலை.
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது மிருகண்டா நதிக்கு மேலே தான் உட்காந்துருக்குறோம். எங்கேன்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் நாவல்பாளையம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்திருக்கிறது நாவல்பாளையத்தை வந்துருக்கிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த குழந்தையின்மைக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காம சுற்றிட்டு இருப்பீங்க. கிட்டத்தட்ட என்னதான் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலுமே தீர்வுன்றது இருக்காது, ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே ஒருத்தர் நம்ம இன்றைக்கி மீட் பண்ண வந்திருக்க ஒருத்தர் பார்த்திங்கன்னா, அதாவது நூறுரூவா இருந்தால் போதும் குழந்தையின்மைக்கு உண்டான நிரந்தர தீர்வு கொடுத்துட்ருக்காரு. ஸோ என்ன பண்ணுறாரு, அது என்ன மருந்து, எப்படி இவரை மீட் பண்ணலாம், என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா வந்து நம்ம ஒரு இடம் தேடி வரோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ இவரை பொறுத்தளவுக்கு நான் ரெஃபர் பண்ண விதத்தில் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு விஷயம் ஓகேங்களா பண்ணிகிட்ருக்காரு. சரி, அவர் யார், என்ன பண்ணுறாரு, எந்த அளவுக்கு இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு அந்த பிரச்சனை இல்லைனாலுமே, ஏன்னா வாரிசு உண்டான பிரச்சனை ஓகேங்களா. ஸோ அந்த பிரச்சனை இல்லைனாலுமே அடுத்தவங்களுக்கு இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, என்ன ஏது, தெளிவான எக்ஸாக்ட் லொக்கேஷன் எப்படி வர்றது, அது போக என்ன மருந்து, எப்போ எதில் மருந்து த தயார் பண்ணி கொடுக்குறாரு, எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி அண்ணனை பிடிச்சிட்டா. ஓகேங்களா? அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஆ வணக்கண்ணா. ம் நல்லாயிருக்கேன்.
ஓகேண்ணா, நான் வந்து கேட்டு கேட்டு வந்தேன்.
ம் சரி.
ஸோ இந்த இடத்துக்கு எப்படி வரலாம், எப்படி ரூட்டு, எந்த எங்கே வந்து எப்படி வரலாம்?
அதாவது வந்து எந்த ஊர்லேருந்து வந்தாலும் வந்து இப்படி மேற்கு சைடு வந்து பெங்களூர் பக்கம் இருந்து வந்தாங்கன்னா செங்கத்துலேருந்து வந்துடலாம். அப்படி அப்படி பஸ்ஸில் வரணும்னா திருவண்ணாமலை போய் தான் வரணும்.
ம்
அப்படி சென்னை பக்கம் இருந்து வந்தாங்கன்னா போலூர் வந்து தான் வரணும்.
ஓகே. இது இந்த ஊர் பேர் என்ன?
இது வந்து லொக்கேஷன். இந்த ஊர் பேர் வந்து நவப்பாளையம்.
நாவப்பாளையம்
ஆமாம், மிருகுண்டா நதி டேம்.
டேம். டேம் மேலே என்ன தான் பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்
கிட்டத்தட்ட நிறைய பேர்த்துக்கு இந்த தலையாய பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையின்மை, ஓகேங்களா? குழந்தையின்மையால் நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படுது. ஒரு நூறுரூவாய்க்கு, ஏன்னா வெளியே வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கூட குழந்தையின்மை வந்து போக்க முடியல, அது எனக்கு ரிசல்ட் கிடைக்கலன்றவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு வீடியோ. ஏன்னா ஒரு நூறுரூவா இருந்தால் போதும் தன்னுடைய வாரிசை, இல்லைங்களா, அதாவது உருவாக்கக்கூடிய ஒரு விதமாக வந்து இங்கே பண்ணிகிட்ருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலாக என்னென்ன பண்ணுறோம் நம்ம?
நாங்கள் பண்ணுறது வந்து குழந்தையின்மைக்கு வந்து லேடிஸுங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மருந்து கொடுக்குறேன்.
ஓகே, என்னென்ன பிரச்சனை வரும் லேடிஸ் குழந்தையின்மை?
லேடிஸுங்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை தான் அதிகபட்சம் வரும்.
ம் ம் ம்
மென்சஸ் ப்ராப்ளம் இல் இருந்தால் வந்து குழந்தை ப குழந்தையின்மையே வந்து க கண்டிஷன் ஆகும்.
ம் ம்
அதனால் வந்து மென்சஸ் க நார்மலாக ஆகணும். மாதம் மாதம் எந்த லேடிஸுக்கு மென்சஸ் நார்மல் ஆகுதோ அவங்களுக்கு தான் வந்து கரெக்டாக ஆகும்.
ம் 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 ம்
மென்சஸ் ப்ராப்ளம் ஸ்டா மாதம் ஒரு முறை எனக்கு வரலை, ரெண்டு மாதம் மூணு மாதம் பொறுத்து வருதுன்னா அவங்களுக்கு நீர்க்கட்டி ப்ராப்ளம் இருந்தால் வந்து வராது.
சரி, அப்போ அந்த நீர்க்கட்டி ப்ராப்ளத்துக்கு என்ன பண்ணுறது?
நீர்க்கட்டி ப்ராப்ளத்துக்கு அது தொடர்ச்சியாக ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் அது வந்து மென்சஸ் ஃப்ரீ ஆகாங்காட்டி மருந்து சாப்பிட்டுன்னு வரணும் தொடர்ச்சியாக.
ம் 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 ஓ, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
அது சாப்பிட்டாங்கன்னா அது நீர்க்கட்டி ப்ராப்ளம் வந்து கொஞ்சம். ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்ம உங்கள்கிட்ட கேட்டு வரணும்னா தெளிவாக சொல்லிவிட்டு அதுக்குண்டான பதில் வாங்கிட்டு தான் வரணும்.
ரெண் ஆமாம் வரணும். அது பார்த்தா வந்து அதுக்கு உண்டான மருந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்க முடியும்.
ஓகே. ஆனால் ஒன்று, நேரில் தான் வரணும்.
நேரில் தான் வரணும்.
எதுக்காக நேரில் வரணும்?
நேரில் வந்தால் தான் அவங்க அதாவது வந்து நான் எப்படி மருந்து கொடுக்குறேன்றது அவங்களுக்கும் தெரியும், எவ்வளோ அது நான் பாதுகாப்பாக கொடுக்குறேன்றதும் தெரியும் அவங்களுக்கு. ம் அதாவது வந்து நான் நம்ம எந்த அளவுக்கு அதை நம்ம யுக்தியாக நம்ம எடுத்து அதை நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து பாதுகாப்பாக இருக்கும் அது.
ம் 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 ஓகே. இப்போ நீங்கள் கொடுக்குறது வந்து பொடியாக வருமா, இல்லை பச்சளை சாராக வருமா, பச்சளையாக வருமா?
அதாவது வந்து ப பச்சை இலையாக முதல் இங்கே வந்தாங்கன்னா ஒரு வேளை நானே கொடுப்பேன். இங்கே மென்சஸ் ஆகிறதுக்கே வந்து அந்த நீர்க்கட்டி கரையிறதுக்கு பச்சை இலையாக கொடுப்பேன்.
ம் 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 ம்
அது ஒரு மாதம்ன்ற பட்சம் ஒன்றரை மாதம்ன்ற பட்சத்தில் வந்து தொடர்ச்சியாக நம்ம அது ரெடி பண்ணி கொடுக்கணும். அவங்ககிட்ட எடுத்துகிட்டு போய் நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணி அவங்க சாப்பிட்டாங்கன்னா அது ஒரு மாதத்துக்குள்ளேயே மென்சஸ் வரும், அந்த நீர்க்கட்டி கரையும்.
ம் ம் மென்சஸ் கரையும்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறமா தான் அந்த குழந்தையின்மைக்கு நம்ம இது பண்ண தயார் பண்ண முடியும்.
ஆமாம். அதுக்கப்புறம் தான் வந்து குழந்தையின்மைக்கே வந்து கொடுக்கணும்.
சரி, இப்போது டாக்டர்கிட்ட போகும்போது ஒன்று ஆண்களுக்கு பிரச்சனை இருக்கும், பெண்களுக்கு பிரச்சனை இருக்கும்.
ம்
இது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆண்களுக்குனா எந்த மாதிரி கொடுக்குறீங்க?
அதாவது வந்து அதுதான் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்து யாருக்கு என்ன பிரச்சனை, லேடிஸுக்கு பிரச்சனையா இல்லை ஜென்ஸுக்கு பிரச்சனையா அப்படின்றத கேட்டுன்னு வந்தாங்கனாக்கா அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி மருந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ஓ, ஜென்ஸுக்குனா எந்த மாதிரி வரும்ண்ணா?
ஜென்ஸுக்குனாக்கா வந்து இது ப பர்சன்டேஜ் அளவு கணக்கு. அது சுத்தமாக ஜீரோ பாயிண்ட் இருக்கிறவங்களுக்கு வந்து சூரணமும் கொடுப்பேன், லேகியமும் செஞ்சு தருவேன்.
ம் ம் ம்
அதாவது வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ், ஒரு ஐம்பது, ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் தான் வந்து குழந்தைங்க வந்து உ உண்டாகும்.
ஓகே. அந்த பர்சன்டேஜ் அப்படின்னா இது?
அந்த அதாவது வந்து மெட்டிலிட்டி விந்தணுக்கள் அந்த கம்மியாக இருக்கிறதெல்லாம் வந்து ஆமாம் ஆமாம், அதில் வந்து பர்சன்டேஜ் அளவுலாம் சொல்லுவாங்க அங்கேயே, அதிலே வரும் அது எல்லாத்துக்குமே.
ஆ ஓ, அதான் பர்சன்டேஜ் வருது. ஓகே ஓகே. ம் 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 ம்
அது வந்து எந்தெந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மருந்து கொடுத்துக்கலாம்.
அப்போ உங்கள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு டாக்டர்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு தான் வரணும், அந்த ரிப்போர்ட் எடுத்து வரணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், ஆ வரணும். ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க.
ம்
பட் என்ன தான் வந்து நாங்கள் வெளியே ஒரு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு மேலே லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கூட எங்களுக்கு வராத ஒரு குழந்தை பாக்கியம் வந்து உங்கள்கிட்ட வந்தால் கம்பல்சரி நூறு சதவீதம் வருமா?
ம் நூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் கம்பல்சரி அது உ உருவாகும். அது வந்து சக்ஸஸ் ஆகும்.
ம் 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 ஓகே.
நிறைய பேருக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு.
எவ்வளோ பேர்த்துக்கு கொடுத்துருப்பீங்க?
அது வந்து கணக்கே இருக்குது அது எங்களுக்கு வந்து. ஏன்னா இப்போது இப்போ தான் நாங்கள் வந்து வீடியோ மூலிமா விட்றோம். நாங்கள் இது வந்து ஒரு அப்படியே தலைமுறை தலைமுறையாக இது வர மாதிரி வந் வந்துட்டு இருக்குது.
எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இவ்வளோ அதாவது எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து அது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது.
ம் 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 ஓகே
இத்தனை வருஷன்றது கணக்கு கிடையாது. எங்கள் பா எங்கள் பாட்டன் செஞ்சார், எங்கள் அப்பா செஞ்சாங்க, இப்போ நாங்கள் செஞ்சுட்டு வரோம்.
ஓகே. அவங்க வழியில அப்படியே போயிட்டு இருக்கிறீங்க.
அது தொடர்ச்சி அப்படி. ஆமாம், அப்போல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்
எங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படியே அப்படியே சொல் மூலியமாக வாய் மூலியமாக வரவங்க வந்து நிறைய பேர் வந்து ஆமாம் ஆமாம்
நிறைய பேர் இருக்காங்க. ஸோ என்னதான் இருந்தாலுமே ஒரு ஒரு பாரம்பரிய முறையில் வரும்போது அந்த கைப்பக்குவன்றது அப்படியே இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இலைத்தழைகள் எதுக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் அந்த டேமில் இருக்கிறீங்க? ஏன் முன்னாடியே இருந்தால் ஒரு கிளினிக்காட்ட வச்சுருந்தா நமக்கு அது யூஸாக இருக்குமே.
அப்படி முன்னாடி இருக்க முடியாது. நம்ம வந்து இந்த அதாவது வந்து இங்கிலீஷ் மருத்துவம் தான் வந்து டவுனில் இருக்கிறதுக்கு சாத்தியப்படும். நாட்டு மருத்துவம் வந்து நாமளே அது மருந்தை பார்த்து பார்த்து அதை எடுத்து கொண்டாந்து சேர்க்கறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி இடம் தான் வந்து லாகியாக இருக்கும்.
ஓ, அந்த மூலிகையில் அங்கே தான் சேகரிக்கிறீங்க.
மலைப்பகுதியில் தான் அது கிடைக்கும். ஆமாம் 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 ஆமாம். அதிகபட்சம் வந்து மலைப்பகுதியில் தான் கிடைக்கும்.
ம் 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 இப்போ நான் வரணும் அப்படின்னா என்னென்ன ப்ரொசீஜரு, என்னென்ன பார்த்துட்டு வரணும், எப்படி என்ன ஏது என்ன தெரிஞ்சுட்டு வரணும்?
அதனால் வந்து மலைப்பகுதி ஓரமாக இருக்குங்க. அதாவது வந்து நீ நீங்கள் வரணும்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மேரேஜ் ஆனவங்களா இருந்துச்சுனாக்கா வந்து எதுவும் பார்க்க தேவையில்ல, அவங்களுக்குள்ளேயே தெரியும் அது. அவங்க நா நார்மலாக இங்கே வந்தாங்களா நானே பார்த்து சொல்லுவேன். ஒரு முறை அவங்களுக்கு லேடிஸ்க்கு மருந்து கொடுத்தோன்னா ரெண்டாவது முறை வந்தாங்களா யாருக்கு ப்ராப்ளம்ன்றது நான் அதை வச்சு நான் சொல்லிவிடுவேன். நான் ஆ கண்டுபிடிச்சிடுவேன், தெரிஞ்சிடும்.
ஓ ஓ கண்டுபிடிச்சிக்கலாம். ம் ம் ம்
அது வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கிறவங்களாம் வந்து அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் மூலிமா எல்லாமே பார்த்துருப்பாங்க இல்லையா,
ஆமாங்க.
எல்லாம் பார்த்துருப்பாங்க இல்லையா. அதனால் வந்து யாருக்கு என்ன ப்ராப்ளம்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் நம்ம இது பண்ணுறதோட ப்ராப்ளம் யாருக்குன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு கொடுத்து சரி பண்ணலாம்.
ஓ, அப்படி நம்மளும் கண்டுபிடிச்சிக்கலாம்.
அப்படி ஆ கண்டுபிடிச்சிக்கலாம்.
வ எங்கேருந்துலாம் வந்திருக்காங்க நம்மளுக்கு?
ஆ எங்கே இருந்து வேணாலும் வராங்க. ம் அதான்.
ம் இல்லை, உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அது எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு கேட்குறேன்.
ம் ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச அதான் வந்து இப்போ இந்த ஊர் ஆளு நீங்கள் இருக்கிறீங்க, உனக்கு சொந்த பந்தம்லாம் வெளியே ஊரில் இருக்குது இல்லையா, அதாவது ஃபோன் மூலிமா அந்த மாதிரி சொல்லி அவங்க அவங்களுக்குள்ளே அந்த மாதிரி சொல்லி அனுப்பிச்சுடுவாங்க. இப்போ வீடியோ மூலியமானாக்கா வந்து உலக லெவலில் ஓரளவுக்கு தெரிய வந்து போகுது.
தெரிய வருவாங்க. சரி, இப்போது நீங்கள் ஆங்கில மருந்துன்னா ஒரு பக்கம் இருக்கட்டும், நாட்டு மரு நாட்டு மருத்துவம் சித்த மருத்துவம்லாம் நம்ம அந்த ரேஞ்சு போனோம்னா ஒரு அதாவது பக்க விளைவுகள் இருக்காதுன்னு சொல்லுவாங்க, எதுவும் வராது.
ம் ம் அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
அதே மாதிரி நம்ம வந்து ஒரு பத்தியம், அதாவது கடும் பத்தியம் இருக்கணும் அந்த மாதிரிலாம் போனால் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் எப்படின்னா?
ம் கடும் பத்தியன்றது ஒன்றும் கிடையாது. நான் கொடுக்குற மருந்துக்கு வந்து ஈட்டான பொருள் மட்டும் சாப்பிடக்கூடாது.
ம்
டீ காஃபி சாப்பிடக்கூடாது.
ஓகே.
சிக்கன் மட்டன் இது ரெண்டு தான் சாப்பிடக்கூடாது. மீதி அனைத்தும் சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம்.
அதிகம் வந்து இதுக்கு பத்தியம் கிடையாது. சிக்கனு தான் வந்து அதிகபட்சம் சாப்பிடக்கூடாது.
ஹீட்டு.
ஹீட்டு அது அது ஒரு பொருள் மட்டும் மறந்தால் போதும், மீதி எல்லாமே கூடி வந்துடும்.
ஓகே. ம் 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 எதுவுமே நமக்கு சாதகமாக தான் அமையுது இல்லைங்களா?
ஆமாம், சாதகமாக தான்.
ஸோ கம்பல்சரி மறுபடியும் நான் ஒரு தடவை உங்கள் இவங்க முன்னாடி கேட்டுக்கிறேன், கண்டிப்பாக இங்கே வந்தால் நாங்கள் நினச்ச குறைகள் வந்து நிறைவேறுமா?
ம் கண்டிப்பாக நிறைய வரும். ம் நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு.
ம் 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 ம்
அதெல்லாம் வந்து எந்த ஃபால்ட்டும் கிடையாது.
ஓகே.
ஆமாம் ஆமாம்.
ஃபர்தராக டீட்டெயில்ஸ் உங்களுக்கு
ம் நூறு நூறு ப நூறு பர்சன்டேஜுக்கு அப்புறம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ் ஆகும்.
ரைட். அதனால தான் நம்ம இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கிறோம்.
ஏன்னா நூறுமே நூறுமே வந்து நூறுமே வந்து கிடைக்காது. ம் அந்த தொண்ணூத்தஞ்சில் நீ ஒன்றாயிரு அந்த மாதிரி.
ம் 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 கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஆமாம், ஆ சக்ஸஸ் பண்ணலாம்.
ஆனால் சக்ஸஸ் பண்ணலாம், யாரும் பயப்படணும்னு அவசியமே இல்லை.
பயப்படணும்னு அவசியமே கிடையாது.
ம்
அதாவது வந்து ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்க மட்டும்தான் கொஞ்சம் பயப்படலாம். அது யாருன்னா வந்து வளர்ந்தது குறைய வேண்டிய வயசு.
ம் ம்
நல்லா இருக்கிறவங்களே ஐம்பது வயசுக்கு மேற்பட்டால் வந்து வளர்ந்து குறைய வேண்டிய வயசு. இப்போ இது வந்து ஏற வேண்டிய வயசுலேயே வந்து அது பயப்பட தேவையே கிடையாது.
ம் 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 அப்போ யாராக இருந்தாலும் நம்ம தாராளமாக கேட்கலாம்.
தாராளமாக கேட்கலாம்.
அண்ணனோட நம்பர் கீழே இருக்குது, கண்டிப்பாக வந்து contact பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதாவது குழந்தையின்மைக்கு பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டு நிறையா செலவுகள், அதாவது ஆயிரக்கணக்கில் ஆகட்டும் சரி லட்சக்கணக்கில் ஆகட்டும் சரி நிறைய செலவுகள் பண்ணுவீங்க. பட் இங்கே வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ணனோட நம்பர் கீழே இருக்குது, contact பண்ணுங்கள். இந்த பிரச்சனை இப்படி இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லுங்கள். contact பண்ணி கேட்டு நிவர்த்தி பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக contact பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் நியூஸ் சந்திக்கிறேன். Bye bye friend.